வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
புதுச்சேரியில் முதல்வர் ரங்கசாமி வீடு உட்பட எட்டு இடங்களில் வெடிகுண்டு வெடிக்கும் என மிரட்டல் வந்துள்ளது. கோட்டக்குப்பம் தனியார் ஹோட்டலில் இமெயில் மூலம் இந்த வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது. தொடர்ந்து வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் போலீஸ் மோப்பநாய் உதவியுடன் அனைத்து இடங்களிலும் தீவிர சோதனை நடத்தினர். சோதனையின் போது எந்த இடத்திலும் வெடிகுண்டு சிக்கவில்லை. இது வெறும் புரளி என தெரிய வந்தது. வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த ஆசாமியை சைபர் கிரைம் போலீசார் தனிப்படை அமைத்து தேடுகின்றனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த உப்பரப்பள்ளி கிராமத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளன. இதனருகே வருவாய்த்துறைக்கு சொந்தமான இடத்தில் வெளியூர் திருநங்கைகளுக்கு வீட்டு மனைப்பட்டா வழங்குவதாக தகவல் வெளியானது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் வருவாய்த்துறை அலுவலகம் முன்பு பெட்ரோல் கேனுடன் திரண்டனர். திருநங்கைகளுக்கு பட்டா வழங்கினால் தீ குளிப்போம் என எச்சரித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கிராம மக்களை அதிகாரிகள் சமாதானம் செய்தனர்.
பட்டா கொடுத்தா வீட்டு மனை பட்டா கொடுப்பதை தடுப்போம். வெளியூர் ஆட்களுக்கு இடம் கொடுக்க இடம் அளிக்க மாட்டோம். திருநங்கைகளுக்கு பட்டா கொடுக்க விட மாட்டோம். உள்ளூர் மக்களுக்கு பட்டா வேண்டும். உள்ளூர் மக்களுக்கு வீட்டு மனை பட்டா வேணும். சொல்லுங்க.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே அம்மம்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்தவர் மகேந்திரன் மனைவி அனிதா. இவருக்கும் இவரது வீட்டின் அருகில் இருக்கும் பூபதி என்பவருக்கும் குப்பை கொட்டுவதில் தகராறு ஏற்பட்டது. இரு தரப்புக்கும் வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் பூபதிக்கு ஆதரவாக அவரது உறவினர் சண்டையிட்ட அனிதா தரப்பு மீது மோதுவது போல் லாரியை வேகமாக ஓட்டினார். அதிர்ச்சியடைந்த அனிதா தரப்பினர் அங்கிருந்து தப்பி ஓடி கீழே விழுந்து காயமடைந்தனர். வேகமாக வந்த லாரி அனிதா வீட்டின் முன்பு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார் மீது இடித்து சேதப்படுத்தியது. சாதாரண குப்பை பிரச்சினைக்கு கூட கொலை செய்யும் நோக்கில் லாரியை பொதுமக்கள் மீது மோதுவது போல் ஓட்டிய லாரி டிரைவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குடியிருப்பு வாசிகள் வலியுறுத்தினர். நெஞ்சை பதற வைக்கும் வீடியோ காட்சிகளை வைத்து ஆத்தூர் ரூரல் போலீசார் விசாரித்து வருகின்றனர்.